Raja lantern வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து எந்தெந்த விளக்குக்கு எந்தெந்த விளக்கு மாடங்கள் சரியாக இருக்குன்ற ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம். பார்க்காதவங்க மேலே ஐ கார்ட்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அந்த வீடியோவோட இறுதியில் சொன்ன மாதிரியே கோயில்களுக்கு எந்தெந்த விளக்கு மாடங்கள் நம்ம ஐ மீன் அணையா தீபங்கள் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது எந்தெந்த அளவிலான கோயில்களுக்கு எந்தெந்த அணையா தீபங்கள் சரியாக இருக்குன்றது வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்து மொத்தமாக ஐந்து அளவுகளை வந்து அணையா தீபங்கள் வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஐந்து அடி, மூன்று அடி, இரண்டு அடி மற்றும் ஒரு அடி அளவில் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ எந்தெந்த அணையா தீபங்கள் எந்தெந்த அளவிலான கோயில்களுக்கு சரியாக இருக்குன்றதை வந்து பார்க்கலாம். அதாவது உங்களுடைய கோயில் ஆயிரம் சதுரடி அதற்கு மேற்பட்ட அளவில் நீங்கள் கட்டியிருந்த கோயிலாக இருந்தால் அதற்கு ஐந்து அடி அணையா தீபங்கள் ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஏன்னா அந்த கோயில் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கிறதுனால அந்த ஹைட்டில் நம்ம வந்து தயாரித்து கொடுத்துருக்கிற அணையா தீபம் நீங்கள் அங்கே வச்சுக்கின்ற பட்சத்தில் ரொம்ப யூனிக்காக அட்ராக்டிவாக வந்து அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அழகாக வந்து அந்த அணையா தீபம் வந்து உங்கள் கோயிலுக்கே வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக கொடுக்கும். இப்போ உங்களுடைய கோயில் ஐநூறு சதுரலேருந்து ஆயிரம் சதுரடிக்குள்ளே இருக்கிற ஒரு மீடியம் சைஸ்டு கோயிலாக இருந்தால் அதுக்கு வந்து நீங்கள் மூன்று அடி அணையா தீபங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஒருவேளை உங்கள் கோயில் முந்நூறு சதுர அடியிலிருந்து ஐநூறு சதுரடிக்குள்ளே இருக்கிற ஒரு கோயிலாக இருந்தால் அதற்கு இரண்டு அடி அணையா தீபம் வந்து ரொம்ப உகந்ததாக இருக்கும். கடைசியாக இப்போ நம்ம ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்கிற ஒன் ஃபீட் அணையா தீபம், உங்களுடைய கோயில் நூறு சதுரடியிலேருந்து இரநூறு சதுர அடி வரைக்கும் ஒரு சின்ன கோயிலாக இருந்தால் இந்த ஒன் ஃபீட் அணையா தீபம் வந்து ரொம்ப உகந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விருப்பப்பட்டால் இது உங்கள் வீட்டில் கூட வாங்கி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஏற்கனவே வீட்டில் வந்து நம்ம ஏற்றுற விளக்குக்கு வந்து அணையாமல் இருக்கிறதுக்கு விளக்கு மாடங்களை பற்றின ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். அதோட லிங்க் நான் வந்து மேலே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து உபயோகமாக இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.